ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூப்பரான naturaljuice தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன நெல்லிக்காய்னால நாலு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்னால் ஒரு ரெண்டு கூட போதும். நாலு நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் நமக்கு விட்டமின் சி வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம கல்லீரலில் இருக்கிற அதிகப்படியான நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம கல்லீரலில் வந்து அதிக அளவு காணப்படுற டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு அதிக அளவு தேங்க விடாமல் நம்ம கல்லீரலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு கைப்பிடியாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி தழைக்கும் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு தன்மை இருக்குது. இந்த கொத்தமல்லி தழையும் ஒரு கைப்பிடியை நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை, வேறு நமக்கு எதனால் fatty liver வருதுன்னா நம்ம வந்து அதிக அளவு ஆல்கஹால் எடுத்துக்கிறனால, அப்புறம் ஆயில் ஐட்டம், அப்புறம் ஹோட்டல் சாப்பாடு நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம், ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறப்ப நமக்கு வந்து லிவரை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லியும் நம்ம நெல்லிக்காயோட சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். இது நம்ம லிவரில் காணப்படுற அதிக அளவு கொழுப்பு குறைச்சி நமக்கு சீராக வச்சுருக்கோம். உடல் செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரகம் அது மாதிரி தான் டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இதில் வந்து குர்குமின் வந்து இருக்கிறதுனால நம்ம கல்லீரலில் இருக்கிற வீக்கத்தை குறைச்சி கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை ஜூஸாக அடிச்சிட்டு வந்துடலாம். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஒரு இயற்கையான நல்ல ஒரு naturalremedy. இது ஃபுல்லாகவே நம்ம கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி நம்ம குடிச்சிக்கலாம். இது காலையில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு வாங்க. இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு த்ரீ டேஸ் குடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கே வந்து உங்கள் உடம்பு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு சூப்பரான naturalremedy. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.